வரன் தேடும் படலம் தமிழ் மேட்ரிமோனியில் இனிதே தொடங்கட்டும். இருபத்தி ஐந்து ஆண்டுகளாக நம்பகமான சேவை.
விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தவனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். பதினைந்தாம் தேதி ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை சித்திரை மாதம் ரெண்டாம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, திதி என்ன, கோள் என்ன, நட்சத்திரம் எது, ராகு காலம் எப்போ, யமகண்டம் எப்போ, நல்ல நேரம் எது, முக்கியமாக யாருக்கு சந்திராஷ்டமம், இதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். Sakthi Vikatan நிறுவனம் பெருமையுடன் வழங்கும் இன்றைய ராசி பலன், தின ராசி பலன். இன்றைய அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் சஞ்சாரம் செய்கிறார். துவிதியை திதி காலை பத்து மணி ஏழு நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதற்கப்புறமேல் திருதியை திதி வந்துடுது. மரணயோகம் கூடிய நாளாக இன்றைய நாள். இன்றைய ராகு காலம் பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை. இன்றைய யமகண்டம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி முப்பது நிமிடங்கள் வரை. மாலை நான்கு மணி முப்பது நிமிடங்கள் முதல் ஐந்து மணி முப்பது நிமிடங்கள் வரை. ரேவதி நட்சத்திரத்தில் இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக வடக்கு, பரிகார பொருளாக பால், வழிபட வேண்டிய தெய்வமாக முருகப்பெருமான். இன்னைக்கு முருகப்பெருமானுடைய ராஜ அலங்கார படத்தை ஃபோனில் டிபியாக பார்க்கறதும், முருகப்பெருமான் மயிலுடன் வீட்டிற்கும் ஆலயங்களில் அவரை மூன்று முறை வேகமாக வலம் வருவதும், சிகப்பு நிற பழங்கள் மலர்கள் அவருக்கு சமர்ப்பணம் செய்கிறது இந்த சந்திராஷ்டமத்திற்கு உத்தமமான பலன்களை நம்ம நேயர்களுக்கு கொடுத்துரும். கந்த சஷ்டி கவசம்ங்கிற மந்திரத்தை காதுகளால் கேட்கிறது மேலும் இந்த சந்திராஷ்டமத்திற்கு பலம் சேர்க்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். இப்படி சந்திரன் விசாக நட்சத்திரத்தில் இன்னைக்கு சஞ்சாரம் செய்ய போகிறாரு. இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம்? எப்பவும் போல் மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நேர்பட பேசு, நிமிர்ந்து நில், அச்சம் தவிர. இன்னைக்கு எங்கேயோ யாரோ மூலையில் பேசுகிற வார்த்தை கூட உங்கள் காதில் விழுந்துரும்னா பார்த்துக்கங்களேன். கண்டுபிடிச்சேன் கண்டுபிடிச்சேன், இந்த எதிரியை கண்டுபிடிச்சிட்டேன், இவங்க தான் இந்த மேட்டரை பேசியிருக்காங்க, இவங்க தான் இந்த பஞ்சாயத்தை ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்னு கண்டுபிடிக்க வேண்டிய தருணங்கள். யார் யாரெல்லாம் எதை கண்டுபிடிக்கிறாங்க? மேஷராசி நேயர்களே, நீங்கள் எதை கண்டுபிடிக்க போகிறீங்கன்னு பாருங்களேன் இன்னைக்கு. அப்போ கண்ணாம்பூச்சியாக இருந்த விஷயம் பஞ்சாயத்தாக இருந்தது, யார் எதை பேசுனாங்கன்னு தெரியாமல் இருந்ததை பிடிச்சுட்டேன்னு சொல்கிற தருணம். அப்புறம் என்ன, பஞ்சாயத்து தானே, பஞ்சாயத்து தலைவர் திமிங்கலம் தானுங்கோ அப்படிங்கிறது மேஷராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் ஒன்றுமே தெரியலே உலகத்திலே, ஓ என்னமோ நடக்குது, மர்மமாக இருக்குது, ஒன்றும் புரிய மாட்டேங்குது, குசு குசுன்னு பேசிக்கிறாங்க, அங்கங்கே போய் நின்றுக்கிறாங்க, எனக்கு தெரியாமல் ஏதோ ஒரு விஷயம் நடக்குது அப்படிங்கிறத உணர்வதற்கான நாளாக ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். எதிர்ப்பு கொஞ்சம் பலமாக தான் இருக்கும். ஆனாலும் காரியத்தில் கண்ணாக இருக்க வேண்டிய அமைப்பு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ரிஷபராசி நேயர்களே, ஆரிய கூத்தாடினாலும் காரியத்தில் கண்மையடா தாண்டவ கோணே. பணத்தை எங்கே தேடுவேன்? திருப்பதி உண்டியலில் புகுந்து விட்டாயோ, திருவண்ணாமலை குகை புகுந்தாயோ, சுவாமிகள் அடிகளில் சரணடைந்தாயோ, கஞ்சன் கையில் மாட்டிக்கொண்டாயோன்னு தான் நான் கேட்கணும் அப்படின்னு. பணம் பத்தலை அப்படின்னு சொல்கிற விஷயம் இன்னைக்கு ரிஷபராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் நேத்தி போயிட்டு வந்த ட்ராவல் டயர்ட்னஸ்ஸே ஜாஸ்தி இருக்கும். முதுகு வலிக்குது, தோள்பட்டை வலிக்குது, கழுத்து வலிக்குது, நெட்டி எடுக்க வேண்டிய தருணங்கள், சொடக்கெடுக்க வேண்டிய தருணங்கள். ஆமாம் சார், ஆமாம் சார், சந்திரனே கொஞ்சம் சுருண்டு தான் இருக்கிறார் நம்ம ராசியிலேருந்து பார்க்குறப்ப. கொஞ்சம் வாத விவாதத்தை தவிர்த்துக்கலான்னு இருக்கேன். ஊரை திருத்துற வேலை நமக்கு வேணாம், முடிஞ்சால் நான் திருந்திக்கிறேன்னு சொல்ல வேண்டிய அமைப்பு மிதுனராசி நேயர்களுக்காக உண்டு. கை கால் குடைச்சல், உடல் உபாதை, தொந்தரவு, சார் ரெஸ்ட்டு போகலாமா, கொஞ்சம் ட அசதியாக இருக்குது அப்படின்னு டயர்டாயிட்டேன்னு சொல்கிற தருணம் மிதுனராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற கடகராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சன்னுக்கு ஏது சண்டே, இன்றைக்கி சண்டே இல்லை, ஆனாலும் உங்களுக்கு எல்லா நாளும் வேலை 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 வேலைன்னு வந்துட்டா வேற நம்ம வெள்ளைக்காரன் கடமை வீரன், கடமை வீராங்கனை அப்படின்னு சொல்கிற தருணம். அதெல்லாம் டயர்ட்னஸ் ஆகுது ஒன்றாவது, எல்லாம் ஹாட் வாட்டரில் குளிச்சா அதாங்க. ஓ உங்களுக்கு வேறு நான் தமிழில் சொல்லணும், சுடுதண்ணி சுடுதண்ணி அப்படின்னு சுடுதண்ணியில் பயங்கரமாக குளித்து ஃப்ரெஷ்ஷாக போக வேண்டிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். அது எப்படி இவ்வளோ பேர் டயர்டாக இருக்கிறப்ப நீங்கள் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக போகிறீங்க? பின் தூங்கி முன்னெழ வேண்டிய அமைப்பு கடகராசி நேயர்களுக்காக உண்டு. நீங்கள் யூகிக்கிற விஷயங்கள் மிகச் சரியானதாக இருக்கும். கூட்டி கழிச்சு பாருங்கள், கணக்கு ரொம்ப கணக்கச்சிதமாக இருக்கும். இந்த கணக்கச்சிதம் அப்படிங்கிறது கடகராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்த காதும் காதும் வச்ச மாதிரி காரியம், யாருக்கும் வெளில தெரியக்கூடாது, எதுவும் வெளில போகக்கூடாது, எல்லாம் இதுக்குள்ளேயே இப்படியே முடிஞ்சிடணும் அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை. டார்கெட் அச்சீவ் பண்ணுறதும், அடுத்தவர்களுக்கு தெரியாது வரவு செலவு பண்ண வேண்டிய அமைப்பு, அடுத்தவர்களுக்கு தெரியாமல் தகவல்கள் பாஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலை, இந்த ரகசியம் ரகசியமாகவே இருக்கட்டும்னு சொல்ல வேண்டிய அமைப்பு இன்றைக்கி சிம்மராசி நேயர்களுக்காக இருக்கும். எடுத்த காரியம் பிரமாதமாக முடிஞ்சிடும். பிரயாணங்கள் சுகமாகும், சந்திப்புகள் சந்தோஷம் தரும். வித்தை, வாகனம், சுபங்கள், சூழ் வியாபாரம், நாடிய நாலாம் பாதம் அப்படின்னு. தாய், தாய்வழி உறவுகள், அம்மாவை பற்றின நினைவலைகள், அம்மா என்று அழைக்காத உயிரில்லையே. இந்த அம்மா மேலே கவிஞர் வாழி பாடின பாட்டு அடேங்கப்பா, அந்த மாதிரிலாம் இன்னொரு பாட்டு எழுத முடியுமா? ஒரு கோவிலில் அம்மா என்று அழைக்காத உயிரில்லையேங்கிற பாட்டை எழுதியிருக்காங்கன்னா அந்த பாட்டு எவ்வளோ பிரசித்தியாக இருக்கும் அப்படின்னு இன்னைக்கு தாய் நினைவலைகள், தாயின் நினைவலைகள் தாய்மொழி பேசுபவர்கள், தாய் வழி உறவுகள், தாய்மாமன் தாய்மாமனுடைய பிள்ளைகள் பக்கபலமாக இருப்பாங்க. அடுத்து இருக்கிற கன்னிராசி நேர்களை பொறுத்தவரையிலும், என் சாமி எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும், இந்த இதுதான் சந்தேகம், இது என்ன விளக்கம், இது என்ன டீட்டெயில், இது புரிய மாட்டேங்குதே அப்படின்னு தடுமாற வேண்டிய தருணங்கள், தட்டு தடுமாறி போக வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். காரிய தடைகள் குறுக்க வந்து நிற்கும். ஆமாம் சார், ஆமாம் சார், ஆட்டோவில் போகும்போது ஒரே ஸ்பீடு பிரேக்கு, போகும்போது ஒரே ஸ்பீடு பிரேக்கு, நாலஞ்சு ஸ்பீடு பிரேக்கெல்லாம் கடந்து போக வேண்டிய தருணங்கள் இந்த சின்ன ரோட்டில் இருக்குது. பத்தடிக்கு ஒரு ஸ்பீடு பிரேக் போட்டிருக்காங்க, குண்டும் குழியுமா இருக்குது, குனிஞ்சு நிமிர வேண்டியதாக இருக்குது, நிமிந்தா குனிய முடியல, குனிஞ்சா நிமிந்த முடியல, எதை தேடுறதுன்னே தெரியல அப்படின்னு மனக்குழப்பங்கள் உள்ளாக வேண்டிய அமைப்பு கன்னிராசி நேயர்களுக்காக இருக்கும். மாலை நேரத்தில் ஒரு நிதானம்ங்கிறது கிடைக்கும். ஒரு லிமிட்டட் மீல்ஸ் அப்படிங்கிறது அளவாக கிடைக்க வேண்டிய அமைப்பு நிச்சயம் உண்டு. அளவு சாப்பாடு மகிழ்ச்சி தரும். அதே மாதிரி அளவாக பேசினீங்க, அளவாக காரியம் செய்தீங்கன்னா அது வெற்றி. Don't take things for granted. எந்த விஷயத்துலையும் அட்வான்டேஜ் எடுத்துக்காமல் இருந்தால் இன்றைக்கி கன்னிராசி நேயர்களுக்கு அனைத்தும் நன்மை. அடுத்து இருக்க துலாம் ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் பணம் வரும். ஆமாம் சார், ஆமாம் sir, amount has been credited, amount has been deposited, amount will be deposited அப்படின்னு ஒரு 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 உங்களுக்கான ஒரு வரவேற்பு சொல்லும்போது அப்பா பாப்பா இந்த பணத்தை பார்க்குறதுக்குள்ளே இவ்வளோ பாடா, இந்த பணத்துக்கு இவ்வளோ பஞ்சமா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். குடுக்கல் வாங்கல்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு. தனம், குடும்பம், வாக்கு, செல்வாக்கு, சொல்வாக்குங்கிற ஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சாரம் செய்ய போகிறார். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. குடும்பத்தில் நல்ல அந்யூன்யங்கள், வரவு செலவு, பழைய கடன்களை அடைக்கிறது, வட்டி, வரி, வாய்தா, கிஸ்தி இதோடெல்லாம் குஸ்தி போட்டு சந்தோஷம் பெற வேண்டிய தருணம் துலாம் ராசி நேயர்களுக்கு. பொன்பொருள் சேர்க்கை, அயன் பண்ண வஸ்திரம், இன்னைக்கு ஃபேவரட்டான ட்ரெஸ் அப்படிங்கிறது உங்களுக்காக இருக்கும். அதாங்க அந்த ப்ளூ கலர் வச்சுருப்பீங்கள்ல, அதை வெளில எடுங்க, அந்த கலர் தான் உங்களுக்கு இன்றைக்கி அதிர்ஷ்டமாக இருக்கும், அந்த கலரில் தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு அர்த்தம். அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் விடாது கருப்பு. ஆமாம் சார், ஆமாம் சார், ரொம்ப த்ரில்லிங்காகவே போகுது, ரொம்ப எக்ஸைட்டிங்காகவே போகுது, அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு ரொம்ப சுவாரஸ்யமாகவே போயிட்டுருக்கு, ரொம்ப டென்ஷனாக இருக்குது அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். மாலை பொழுதில் பாருங்கள், ஒரு நல்ல சந்தோஷமான செய்தி, ஊரை ஸ்வீட் எடு கொண்டாடு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருக்குன்னா பார்த்துக்கங்களேன். எங்கே இன்னொரு முறை சொல்லுங்க, ஸ்வீட்டை எடு கொண்டாடு அப்படின்னு சொல்கிற தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. ஆலய தரிசனங்கள், எல்லா தெய்வங்களினுடைய நிகழ்வுகள், கோ எல்லா தெய்வங்களுடைய திருவிழாக்கள், கோவில் காரியங்கள், குலதெய்வத்தில் ஒரு சந்தோஷமான செய்தியை பற்றி பேசுகிறது, அபிஷேகம், அலங்காரம், அன்னதான வைபவங்கள் மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக உண்டு. அன்னதானம்னாலே ஒரு தனி சந்தோஷம்தான், கோவில் பிரசாதம்னாலே ஒரு தனி சந்தோஷம்தான். மாலை மரியாதை, முதல் மரியாதை, சால்வை, இது போன்ற விஷயங்கள் கௌரவம் தர வேண்டிய அமைப்பு, கௌரவமான ஒரு நாளாக விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்கள், எனக்கும் கௌரவம் உண்டு தானே, கொஞ்சம் லேட்டாக வரும், ஆனால் கௌரவம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனசில் எடுத்துக்கலாம். மன போராட்டம் பெரிய அளவுக்கு இருக்கும். சார் யாரை நம்புறதுனே தெரியல, யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியல, நாணல் போல் வளைவது தான் வாழ்க்கையாகுமா, கொஞ்சம் வளைஞ்சு கொடுத்து போக முடியல, குனிஞ்சு நிமிர முடியல, என்னால் எதுவும் பிளான் பண்ண முடியல அப்படின்னு பிளான் செய்ய முடியல அப்படிங்கிற விஷயம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். சந்திரன் உங்கள் ராசியில் அடி எடுத்து வைக்கிற வரைக்குமே உங்களால் பெரிய பிளான் எதையும் போட முடியாது. பணவரவுகள் தடையாகும். ஆனால் ஒரு நம்பிக்கை அப்படிங்கிறது இருக்கும். உறவுக்கு கை கொடுக்க முடியாது, உரிமைக்கு தோள் கொடுக்க முடியாது. I am sorry என்ன, I am apology, I apologise, இந்த sorry, apology, excuse me, thank you, இது போன்ற மேஜிக்கல் வார்த்தைகளை பயன்படுத்துறதுக்கு தனுசு ராசி நேயர்கள் கற்றுக்கணும். இரத்த பரிசோதனை, blood pressure, sugar level check பண்ணுறது, மருந்து மாத்திரை மளிகை இது போன்ற விஷயங்களில் ஒரு கலக்கம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும், சார் ஏப்பம் விட்டா கேவ் கேவுனே சவுண்டு வருது, என்னன்னே தெரில, இந்த மசால் ரொம்ப அடைக்குதோ, எப்போ பார்த்தாலும் பொழுதனைக்கும் மசாலா சாப்பிட்டா எப்படி? பால், தயிர், மோர், இளநீர் இது போன்ற பொருட்களுக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுக்கணும். க்ரீன் ஃபுட்டுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கணும். இந்த கிடச்சிருச்சுன்னு உடனே கழுத்து வரைக்கும் அடுக்கக்கூடாது, பிடிச்சிருச்சுங்கிறதுக்காக கழுத்து வரைக்கும் சாப்பிடக்கூடாது. ஒரு அரை வயிறு முக்கால் வயிறு. அதே மாதிரி முறையாக சாப்பிட வேண்டிய அமைப்பு. நல்ல கொழுப்பான் கெட்ட கொழுப்பான், ஐயோ உங்களுக்கு கொழுப்புன்னு நான் சொல்லலை, நல்ல கொழுப்பு கெட்ட கொழுப்பு இருக்கான், அதில் நல்ல கொழுப்பு சார்ந்த உணவை சாப்பிட வேண்டிய அமைப்பை மகர ராசி நேயர்கள் எடுத்துக்கணும். Better for you, healthy for you. Gap விட்டு கேப் விட்டு சாப்பிட்றது, கொஞ்சம் வயதுக்கு தகுந்த அளவுக்கு செரிமான உணவுகளை எடுத்துக்கொள்வது மகர ராசி நேயர்களுக்கு மகிழ்ச்சி தரக்கூடிய அமைப்பு. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களை பொறுத்தவரைக்கும் கியூ தான், லைன் தான், நின்று தான் ஆகணும். அதெல்லாம் கிராஸ் கட்டு, ஷார்ட் கட்ஸு, ரெக்கமெண்டேஷன்லாம் ஒன்றும் உதவாது. ரெக்கமெண்டேஷன் லெட்டர்லாம் வேலைக்கு ஆகாது. இன்றைக்கி உங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் பாதாளம் வரைக்கும் பாயாது. பணம் உங்ககிட்ட இருக்கிறது தெரியுது, அதெல்லாம் முடியாதுன்னு சொல்லிட்டு தான் போவாங்க. நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டிய அமைப்பு. ஜாம், ஐயோ நீங்கள் உடனே பன் பட்டர் ஜாம்லேயே இருக்காதீங்க. பேக்கரி ஐட்டம்ஸ் எல்லாம் வேண்டாம், டீ காஃபிலாம் வேண்டாம். டிராஃபிக் ஜாம் அப்படிங்கிறதுல மாட்டிக்கொள்வதற்கான தருணம். வாகனம் நிறுத்துறது, பார்க்கிங்கு, முன்னாடி பின்னாடிலாம் நெரிசல், கூட்ட நெரிசலில் மாட்டிக்கொள்ள வேண்டிய தருணம். சொந்த டிரான்ஸ்போர்ட்டில் போகிறத விட இன்றைக்கி பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை பயன்படுத்துவது ரொம்ப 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 கும்பராசி நேயர்களுக்கு நல்லது. கொஞ்சோண்டு மரியாதை இருக்குது சார், அதை காப்பாற்றிக்கட்டுமா, கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் காப்பாற்றுற மாதிரி இருக்கும், ஏதோ பொழிச்சிக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும், சார் ஈரமாக இருக்குது சார், ஈரம் காயலை சார், தண்ணி கொட்டிருச்சு சார், தண்ணி தருவீங்களே, இல்லை பேசி பேசி தொண்டை காஞ்சி போச்சு, தண்ணி கொடுங்கிறத அந்த மாதிரி சொல்லுவீங்க அப்படின்னு தான் சொன்னேன். என்ட்டு காது மூக்கு தொண்டை சம்மந்தப்பட்ட உபாதை, கண்டினியூஸாக பேசிக்கிட்டே இருந்தாலும் டயர்ட்னஸ் அப்படிங்கிறது ஜாஸ்தி இருக்கும். உடல் அசதி, மனசோர்வு, back to back appointments, back to back meeting, back to back conferences, என்ன பண்ண போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், எங்கே திரும்ப போகிறோம், எங்கே குனிய போகிறோம், எங்கே நிமிர போகிறோம் தெரியலையே, கண்ணை கட்டி காட்டில் விட்ட மாதிரிலாம் இருக்குது. லாஸ்ட் மினிட் டிசிஷன்ஸ் தான் இன்றைக்கி எல்லாமே இருக்கும். பிளான் பண்ண முடியாது. கொஞ்சம் ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்திக்கிறது. ஆனால் அது வேலை செய்யணும்ல, இன்றைக்கி அது வேலை செய்யாதுங்கிறது தான் ஜோசியம். இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவாக நினைக்கிறேன் ஆதிசங்கரர் மனத்தில் பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து, வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
மகன் மகளுக்கு வரன் தேடுறீங்களா? கவலைய விடுங்க. உங்களுக்காகவே நம்பகமான வரன் பார்க்கும் சேவையை இருபத்தி ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக செய்து வருகிறது தமிழ் மேட்ரிமோனி. இப்பவே ரெஜிஸ்டர் பண்ணுங்க.